நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே ஏரனஅள்ளியில் சாலையில் சரக்கு லாரி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் இருந்து பட்டாசு தயாரிக்கும் தொழிற்சாலைகளுக்கு பேப்பர் ரோல்களை ஏற்றிக் கொண்டு சரக்கு லாரியானது ஓசூர் தர்மபுரி அதிவிரைவு தேசிய நெடுஞ்சாலை வழியாக சிவகாசிக்கு சென்றது. இந்த சரக்கு லாரியை தர்மபுரி மாவட்டம் புலிக்கரையைச் சேர்ந்த அரவிந்த் என்பவர் ஓட்டிச் சென்றார். பாலக்கோடு அடுத்த ஏரனஅள்ளி சாலையில் சென்று கொண்டிருக்கும் போது சரக்கு லாரி திடீரென தடம் புரண்டு மின்சார கம்பத்தில் மோதி தலைகுப்புற கவிழ்ந்தது. இதில் லாரி டிரைவர் லாரிக்கு அடியில் சிக்கினார். அருகில் இருந்தவர்கள் டிரைவரை மீட்டனர். லாரி சாலையின் ஓரத்தில் கவிழ்ந்ததால் போக்குவரத்து இடையூறின்றி காணப்பட்டது. காயமடைந்த லாரி டிரைவரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் பாலக்கோடு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். லாரியை கிரேன் மூலம் அப்புறப்படுத்தும் பணியில் தற்போது பாலக்கோடு போலீசார் ஈடுபட்டு வருகிறது. மேலும் இந்த விபத்து குறித்து பாலக்கோடு போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். News twenty one செய்திகளுக்காக முனியப்பன்.